வணக்கம். இலங்கையின் ஆய்வுச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. இலங்கையில் கடந்த ஆண்டின் பிற்பகுதியில் நடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாற்றத்தை விரும்பும் மக்கள் பாரம்பரிய அரசியல் கட்சிகளையும் அரசியல்வாதிகளையும் ஒதுக்கிவிட்டு பெரும்பாலும் அரசியலுக்கு புதியவர்களுக்கு வாக்களித்தனர். அதனால் ஜனாதிபதியாக Anura Kumara Dissanayake வும் நாடாளுமன்றத்தில் ஆளும் கட்சியாக 3-2 பெரும்பான்மையுடன் தேசிய மக்கள் சக்தியும் வெற்றி பெற்றன. யாழ்ப்பாணத்திலும் அதே நிலை ஏற்பட்டு 3 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தியும் ஒரு ஆசனத்தை சுயேட்சை குழுவின் சார்பில் வைத்தியர் அர்ஜுனாவும் ஜெயித்தனர். வாக்களித்ததுடன் மக்கள் நின்றுவிடப் போவதில்லை. தாம் தேடிய மாற்றங்கள் நடக்கின்றனவா என்று பார்க்க தொடங்கிவிட்டார்கள். தென்னிலங்கையில் பல இடங்களில் அப்படியான சம்பவங்கள் நடக்க தொடங்கிவிட்டன. செயல்திறனற்ற அரசு அலுவலகங்கள் மக்களால் முற்றுகையிடப்பட்ட சில சம்பவங்கள் நடந்துள்ளன. இரு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வாகனங்களையும் தென்னிலங்கை மக்கள் முற்றுகையிட்டு அவற்றை நகர விடாது செய்தார்கள். இறுதியில் காவல்துறை தலையிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை காப்பாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாவிட்டால் அடுத்த தேர்தலில் அவர்களை தூக்கி எறிய மக்கள் தயங்க மாட்டார்கள் என்பதற்கு கடந்த ஆண்டு நடந்த தேர்தலே அத்தாட்சி. இலங்கையில் வடக்கு கிழக்கும் அதற்கு விதிவிலக்கல்ல. தமிழ் மக்களுக்கு உரிமையை பெற்றுக் கொடுக்கிறேன் என்று போக்கு காட்டிக் கொண்டு திரிந்த சுமந்திரன் வாக்காளர்களால் தூக்கி எறியப்பட்டார். நீண்ட காலமாக கேபினட் அந்தஸ்துள்ள அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தா வாக்காளர்களால் தூக்கி எறியப்பட்டார். புளொட் தலைவர் தர்மலிங்கம் சித்தாந்தன், முன்னாள் அமைச்சர் அங்கஜன் ராமநாதன் என்று பழைய முகங்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டனர். இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றினால் மாத்திரமே அரசாங்கத்தின் அரசியலமைப்பு தயாரிப்பிற்கு பூரண ஆதரவை வழங்குவதாக தெரிவித்துள்ளார். புதிய அரசியலமைப்பில் அதிகார பரவலாக்கம் மற்றும் நிறைவேற்று ஜனாதிபதி முறைமை ஒழித்தல் என்பன உள்ளடக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சுமந்திரன் இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் மக்களால் நிராகரிக்கப்பட்டு தோல்வியடைந்துள்ள நிலையிலும் தமது முயற்சியில் சற்று மனம் தளராத அவர் இதுபோல அவ்வப்போது குரல் கொடுத்து கொண்டு வருகிறார். அவருடைய ஆதரவையோ ஆலோசனையோ தேடும் நிலையில் ஜனாதிபதி அனுரவின் அரசும் இல்லை. இவருடைய இது போன்ற கூற்றுக்களால் எதுவும் நடக்கும் என்ற எதிர்பார்ப்பில் தமிழ் மக்களும் இல்லை. காரணம், நீண்ட காலமாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த இவர் எதையும் செய்து முடித்ததாக தகவல் இல்லை.
அதனால்தான் மக்கள் அவரை தூக்கி எறிந்தார்கள். இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் செயல்படாமல் இருந்தால் அவர்களுக்கும் அதே கதி ஏற்படும். காரணம், மக்கள் மாறிவிட்டார்கள். அதை இம்முறை யாழ்ப்பாணத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உணர்ந்துள்ளார்கள் போலிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலைக்கு சட்டவிரோதமான முறையில் கண்டக்ட் கற்களை ஏற்றிச் சென்ற பார ஊர்தியை வழிமறித்த யாழ்ப்பாண மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளார். சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சமீப நாட்களில் யாழ்ப்பாண மந்துவில் பிரதேசத்திலிருந்து பாரவூர்தியில் சட்டவிரோதமான முறையில் கண்டற்கற்களை அகழ்ந்து செல்வதாக பிரதேச மக்களிடமிருந்து தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு முறைப்பாடுகள் கிடைத்தன. அதனைத் தொடர்ந்து அவரால் மேற்கொள்ளப்பட்ட கண்காணிப்பு நடவடிக்கையின் போது நேற்றிரவு 10:15 மணியளவில் நுணாவில் பகுதியில் வைத்து ஒரு பாரவூர்தியை மறித்து சோதனையிட்ட போது அனுமதி பத்திரமின்றி கற்கள் ஏற்றி சென்றது தெரிய வந்துள்ளது. அதன்பின் அந்த பாரவூர்தியை சாவகச்சேரி காவல்துறையினரிடம் ஒப்படைத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்தார். இளங்குமரன் பாரவூர்தியில் ஏறி கற்களை ஆய்வு செய்த போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் வெளியாகியுள்ளன. யாழ்ப்பாணத்தின் மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினரான ராமநாதன் அர்ஜுனா சொந்த காரணங்களுக்காக தென்னிலங்கைக்கு சென்றுள்ளார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் தென்னிலங்கை சில அவதானிப்புகளை அவர் செய்துள்ளார். அதையடுத்து தெற்கு அரசியலையும் வடக்கு அரசியலையும் ஒப்பிட்டு சில விடயங்களை கூறியுள்ளார். அது பற்றி கூறிய அர்ஜுனா எம்பி, தென்னிலங்கையில் அபிவிருத்தி என்று ஒன்றை செய்கின்ற போது தெளிவாக செய்கிறார்கள், மக்களும் அதனை உன்னிப்பாக கவனிக்கிறார்கள். ஆனால் வடக்கை பார்த்தால் மக்களுக்கான அடிப்படை பாதையை கூட தரக்குறைவானதாக உள்ளது. தூர நோக்குடன் அவை அமைக்கப்படவில்லை. வடக்கை பொறுத்தவரை இதுவரை காலமும் ஒரு திட்டமிடல் என்பதே கிடையாது. உதாரணமாக சுற்றுலாத்துறைக்கு ஒரு திட்டமிடல் கிடையாது. விவசாயம், போக்குவரத்து, சுகாதாரம் போன்ற எந்த துறைகளுக்கும் திட்டமிடல் கிடையாது. ஆகவே 2025ஆம் ஆண்டு செயற்படுத்த போகும் திட்டங்களை டிசிசி குழு கூட்டத்தில் முன்வைத்து மக்களுக்கு அந்த திட்டங்களை தெரியப்படுத்த வேண்டும். தெற்கின் அபிவிருத்தியை பார்த்தால் ஒரு சாதாரண வைத்தியசாலையை சர்வதேச வைத்தியசாலையாக மாற்றியுள்ளார்கள். அங்கு யாரும் வரலாம் போகலாம், தேவையில்லாத கட்டுப்பாடுகள் எல்லாம் கிடையாது. ஆகவே வடக்கில் ஒரு விடயத்தை செய்யும் போது திட்டமிட்டு தெளிவாக செய்யுங்கள். மக்களாகிய நீங்கள் இனிவரும் காலங்களில் ஒரு அரசியல்வாதியை தேர்வு செய்யும் போது தூர நோக்குள்ளவர்களையும் அர்ப்பணிப்புள்ள அரசியல்வாதிகளுக்கும் கட்சிக்கும் வாக்களியுங்கள். தேசிய கொள்கைக்காக மட்டும் அரசியல் கட்சிகளை தெரிவு செய்வது முட்டாள்தனமான விடயம். மக்களின் அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்துவிட்டுத்தான் தேசிய கொள்கை பற்றி பார்க்க வேண்டும். ஆகவே எதிர்வரும் காலங்களில் மக்களுக்காக அரசியல் செய்யக்கூடியவர்களை தெரிவு செய்யுங்கள் என்று அர்ஜுனா எம்பி கூறியுள்ளார். இம்முறை யாழ்ப்பாண மக்கள் அப்படித்தான் தேர்வு செய்துள்ளார்கள். தேர்வு செய்யப்பட்டவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதையும் மக்கள் உன்னிப்பாக கவனிக்கிறார்கள்.